இன்றைய முக்கிய நிகழ்வுகள். இருபத்தி இரண்டாம் தேதி கூடுகிறது புதுச்சேரி சட்டப்பேரவை. இடைக்கால பட்ஜெட் தாக்கலாகிறது. கடற்கரை சாலையில் பழங்குடியினத்தவர் குழந்தை கடத்தல், புதுச்சேரியில் பரபரப்பு. புதிய சட்டமன்றம் கட்டுவதற்கு கோப்பு ஐந்து மாதங்களாக ஆளுநரிடம் உள்ளதாக சபாநாயகர் குற்றச்சாட்டு. எந்த கோப்புகளும் தன்னிடம் இல்லை, சபாநாயகர் குற்றச்சாட்டுக்கு ஆளுநர் தமிழிசை பதில். புதுச்சேரி சட்டப்பேரவை வரும் இருபத்தி இரண்டாம் தேதி கூட உள்ளதாக சபாநாயகர் செல்வம் தெரிவித்துள்ளார். மேலும் புதிய சட்டப்பேரவை கட்டுவதற்கான கோப்பு ஆளுநர் அனுமதிக்காக ஐந்து மாதமாக கிடப்பில் உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவையில் செய்தியாளர்களை சந்தித்த சபாநாயகர் செல்வம், புதுச்சேரி சட்டசபையின் பதினைந்தாவது சட்டப்பேரவையின் நான்காவது கூட்டத்தொடரின் மூன்றாவது பகுதி வரும் இருபத்தி இரண்டாம் தேதி காலை ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கு துவங்கப்படும் என்றும், அன்றைய அரசு செலவினங்களுக்கான ஒப்புதல் பெறப்படும் என்றும், கூட்டத்தொடர் எத்தனை நாட்கள் நடைபெறும் என்பது குறித்து அலுவல் ஆய்வுக்குழு கூடி முடிவு செய்யப்படும் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், தற்போதுள்ள சட்டமன்ற கட்டிடம் மிகவும் வலுவிழந்துள்ளதால் புதிய சட்டமன்றம் கட்டுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும், இதற்கு மத்திய அரசின் ஒப்புதல் பெறப்பட்டு திட்ட மதிப்பீடு செய்யப்பட்டு கோப்பு ஆளுநருக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும், ஆளுநருக்கு அதில் சில சந்தேகங்கள் உள்ளதால் ஐந்து மாதமாக கோப்பு ஆளுநர் மாளிகையில் உள்ளதாகவும், விரைவில் அனுமதி பெறப்பட்டு பணிகள் துவங்கப்படும் என்றார். மேலும் அரசுக்கு ஒத்துழைப்பு அதிகாரிகள் மாற்றப்பட்டு வருவதாகவும், அதன் அடிப்படையில் தலைமைச் செயலர் இடமாற்றம் செய்யப்பட்டார் என்றும் அவர் தெரிவித்தார்.
புதுச்சேரி சட்டப்பேரவையினுடைய பதினைந்தாவது சட்டப்பேரவையானது அதன் நான்காவது கூட்டத்தொடர் கடந்த ஒன்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று கூட்டப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் தாக்கல் செய்ய செய்யப்பட்ட நிதிநிலை அறிக்கை நிறைவேற்றப்பட்டு முழுவதுமாக துணைநிலை ஆளுநருடன் கூடிய உரையுடன் கூடிய அந்த கூட்டத்தொடர் பதினேழு நாட்கள் நடைபெற்றது. பின்பு காலவரையின்றி ஒத்திவைக்கப்பட்டது. அதன் இரண்டாம் பகுதி இருபது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று கூட்டப்பட்டு பேரவையினுடைய அத்தனை நிகழ்வுகளும் அன்றைய தினமே மீண்டும் காலவரையின்றி ஒத்திவைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நான்காவது கூட்டத்தொடரில் மூன்றாவது பகுதி வருகிற பிப்ரவரி பிப்ரவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி காலை ஒன்பது மணி நாற்பத்தைந்து நிமிடத்திற்கு சட்டப்பேரவையில் உள்ள பேரவை கூட்டத்தில் மீண்டும் கூட்டப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்களும் எங்களுடைய பணிகளை முழுமையாக செய்து துணைநிலை ஆளுநர் ஒப்புதலுக்காக அனுப்பியிருக்கோம். ஒன்றிணைந்து தான் பணியாற்றுறாங்க. அவங்களுக்கு ஏதோ டவுட் இருக்குது, அதை கேட்டிருக்காங்க. நீங்கள் அதை அவங்ககிட்ட தானே கேட்கணும். எங்களுக்கு மத்திய அரசு என்ன கொடுத்ததோ அதை நிறைவேற்றி கொடுத்துட்டோம். அவங்க அவங்க ஏதோ அவங்க அதில் சில டவுட்டை கேட்டிருக்காங்க, அதை அவங்க நிவர்த்தி பண்ணி அனுப்பிட்டாங்க.
புதுச்சேரியில் புயல் வெள்ள பாதிப்பில் இருந்து மக்களை எவ்வாறு பாதுகாப்பது என்பதற்கான ஒதியம்பட்டு இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் உள்ளிட்ட பத்து இடங்களில் பேரிடர் மேலாண்மை துறை அதிகாரிகள் ஒத்திகை நிகழ்ச்சியில் ஈடுபட்டது. புதுச்சேரி தானே புயலுக்கு பிறகு பல்வேறு புயல் மழை வெள்ளத்தால் வெகுவாக பாதிக்கப்பட்டது. இந்த நிலையில் புதுச்சேரி வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்தின் ஒருங்கிணைப்பில் புதுச்சேரியில் இன்று ஒரே நேரத்தில் ஒதியம்பட்டு இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் உள்ளிட்ட கீழ்கண்ட பத்து இடங்களில் பேரிடர் கால ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த பேரிடர் ஒத்திகையில் கடலோர காவல்படை ஒருங்கிணைப்புடன் சுகாதாரத்துறை, தீயணைப்புத்துறை, பொதுப்பணித்துறை, உள்ளாட்சித்துறை, காவல்துறை உள்ளிட்ட துறைகளும் பங்கேற்றுள்ளது. இந்த ஒத்திகை நிகழ்ச்சி புதுச்சேரி துறைமுகம், Chinnaveerampattinam, Narambai, Kalapet, Othiyampattu, Indian oil corporation மற்றும் புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனை உள்ளிட்ட பத்து இடங்களில் நடைபெற்று வருகின்றது. ஒத்திகையில் புதை புயலின் போது பாதிக்கப்படும் கடற்கரை கிராம மக்களை மீட்பது, வெள்ளம் ஏற்பட்டால் சமையல் எரிவாயு கிடங்கு, மின்சார துணை மின் நிலையத்தை பாதுகாப்பது, அரசு மருத்துவமனைக்குள் வெள்ளம் புகுந்தால் அங்கு சிகிச்சை மற்றும் தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ளவர்களை எவ்வாறு அப்புறப்படுத்தி அதே சிகிச்சை அளிப்பது என்பது குறித்த தத்ரூபமாக ஒத்திகை நிகழ்ச்சி நிகழ்த்தி காட்டப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக ஒதியம்பட்டு இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் நிறுவனத்தில் பேரிடர் கால ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. குஜராத் மாடல் டயாலிசிஸ் திட்டத்தை செயல்படுத்த கோரிக்கை வைத்தும் அதனை தொடங்காமல் உள்ளது தனக்கு சங்கடமாக உள்ளதாக துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். மேலும் எந்த கோப்பும் தன்னிடம் முடங்கவில்லை எனவும் விளக்கம் அளித்துள்ளார்.
புதுச்சேரி இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி மையம் மற்றும் மாவட்ட மருத்துவமனைகளில் பத்து படுக்கை கொண்ட அவசர சிகிச்சை பிரிவுகள் தொடக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி அவசர சிகிச்சை பிரிவுகளை தொடங்கி வைத்தார். நாடு முழுவதிலும் நகர மற்றும் கிராமப்புறங்களில் உள்ள ஏழை எளிய மற்றும் அனைத்து தரப்பு மக்களுக்கும் போதிய மருத்துவ சிகிச்சை அளிக்கும் நோக்கத்தோடு தனியார் பங்கெடுப்புடன் மத்திய அரசின் மூலமாக இந்த பத்து படுக்கை வசதி கொண்ட அவசர சிகிச்சை பிரிவு தொடக்க திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன் உள்ளிட்ட ஏராளமான மருத்துவ மாணவர்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதிய தொழில்நுட்பத்தின் மூலம் கிராமப்புறங்களில் உள்ளவர்களுக்கு நவீன வசதிகளுடன் கூடிய மருத்துவம் அளிக்க வேண்டும் என்பது அரசின் எண்ணம் எனவும், கிராமப்புறத்தில் நிலம் கையகப்படுத்தி புதிய பொது மருத்துவமனை கட்டுவதற்கு அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் தொடர்ந்து பேசிய துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், அரசு மருத்துவமனையில் அதிக வசதிகள் அளிக்க வேண்டும் என்றும் குஜராத் மாடல் டயாலிசிஸ் முறையை புதுச்சேரியில் செயல்படுத்த கோரிக்கை வைத்திருந்த நிலையில் அதனை செயல்படுத்தாதது தனக்கு சங்கடமாக உள்ளது என்றார். இதனிடையே புதிய சட்டமன்றம் கட்டுவதற்கான கோப்பு துணைநிலை ஆளுநரிடம் ஐந்து மாதங்களாக உள்ளது என சபாநாயகர் செல்வம் தெரிவித்தது தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த அவர், தன்னிடம் எந்த கோப்பும் முடங்கவில்லை எனவும் புதிய சட்டமன்றம் கட்டுவது தொடர்பாக மத்திய உள்துறை சில கேள்விகள் கேட்டு உள்ளதாகவும் தெரிவித்தார்.
முடங்கலப்பா, ஏன்ட்ட முடங்கல. சில கேள்விகள் மத்திய உள்துறை அமைச்சகம் கேட்ட கேட்கப்பட்டிருந்தது. அந்த கேள்வி கேட்டு திருப்பி நாங்கள் அனுப்பியிருந்தோம். அவங்க திருப்பி சில கிளாரிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க. அப்படிதான் இருக்கே தவிர முடங்கிலாம் எந்த சட்டம் எந்த எந்த கோப்பும் இல்லை, எந்த கோப்பும் ஏன்ட்ட முடங்கலை, அவ்வளோதான். அது வந்து தொழில், அது நிர்வாக ரீதியாக அதற்கு என்று சில வழிமுறைகள் இருக்கிறது. அந்த வழிமுறையில் தான் அது இருக்கு. எந்த கோப்பையும் நான் முடக்கிறதுல முடங்கவும் முடங்காது.
புதுச்சேரி கடற்கரை சாலை அருகே பொம்மை விற்கும் பழங்குடி இனத்தை சேர்ந்தவரின் குழந்தையை மர்ம நபர்கள் கடத்தி சென்ற சம்பவம் புதுச்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி லாஸ்பேட்டை நரிக்குறவர் காலனி பகுதியை சேர்ந்தவர் முத்துப்பாண்டி. இவர் தனது மனைவி விஜயலட்சுமியுடன் கடற்கரை சாலையில் நேற்றிரவு பொம்மை விற்றுக் கொண்டிருந்தார். இவர்களது மூன்றை வயதுடைய சனல்யா என்ற பெண் குழந்தை பொம்மை விற்றுக் கொண்டிருந்த பெற்றோரின் அருகில் விளையாடிக் கொண்டிருந்தது. நேற்றிரவு எட்டு மணி அளவில் திடீரென அந்த குழந்தை மாயமானது. குழந்தையின் பெற்றோர் கடற்கரையில் பல இடங்களில் அலைந்து தேடியும் குழந்தை கிடைக்கவில்லை. பதற்றத்துடன் குழந்தையின் பெற்றோர் பெரிய கடை காவல் நிலையத்தில் இது குறித்து புகார் அளித்தனர். போலீசார் கடற்கரை சாலை உள்ளிட்ட பல இடங்களில் குழந்தையை தேடி சென்று விசாரணை செய்தனர். ஆனால் குழந்தை கிடைக்கவில்லை. மேலும் கடற்கரை சாலை சுற்றியுள்ள பகுதிகளில் உள்ள சிசிடிவி காட்சிகளை போலீசார் ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் காணாமல் போன குழந்தையை மீட்டு தருமாறு கண்ணீருடன் பெற்றோர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். இதனிடையே குழந்தை காணாமல் போன விவகாரத்தில் குழந்தையை கடத்தியதாக சந்தேகத்தின் அடிப்படையில் இரண்டு இளைஞர்களை போலீசார் பிடித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
புதுச்சேரி அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கான மாலை நேர சிறுதானிய சிற்றுண்டி வழங்கும் திட்டத்தை முதல்வர் ரங்கசாமி நேற்று துவக்கி வைத்தார். புதுச்சேரி அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு மாலை நேர சிறுதானிய சிற்றுண்டி வழங்கும் திட்டம் துவக்க விழா காட்டேரிக்குப்பம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் நேற்று நடைபெற்றது. கல்வித்துறை செயலர் ஆஷிஷ் மாதவராவ் மோரே வரவேற்றார். மண்ணாடிப்பட்டு தொகுதி எம்எல்ஏவும் அமைச்சருமான நமச்சிவாயம் தலைமை தாங்கினார். விழாவில் முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு மாலை நேர சிறுதானிய சிற்றுண்டி திட்டத்தை துவக்கி வைத்தார். சபாநாயகர் செல்வம் முன்னிலை வகித்தார். கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினி நன்றி கூறினார். விழாவில் முன்னாள் எம்எல்ஏ அருள்முருகன், துணை இயக்குநர் கொஞ்சுமொழி குமரன், இணை இயக்குநர் சிவகாமி உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இத்திட்டத்தின் கீழ் புதுச்சேரி மாநிலத்தில் பயிலும் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கு வாரம் இரண்டு நாட்கள் தினை, கேழ்வரகு, சோளம், கம்பு ஆகிய சிறுதானியங்கள் அடங்கிய இருபது கிராம் அளவிலான பிஸ்கட் மற்றும் மிட்டாய் வழங்கப்படுகிறது. இதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டின் நான்கு மாதத்துக்கு ரூபாய் தொண்ணூத்தி ஐந்து லட்சம் செலவிடப்படுகிறது. மாநிலம் முழுவதும் நாள் ஒன்றுக்கு எண்பத்தி ஐந்தாயிரம் மாணவர்கள் பயன்பெறுவர். மேலும் இந்த நிகழ்ச்சிகள் இந்திரா காந்தி அரசு உயர்நிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கும் மாணவி சுபிக்ஷா கேலோ இந்தியா எனும் தேசிய விளையாட்டுப் போட்டியில் புதுச்சேரி மாநிலத்தின் சார்பாக பங்கேற்று அகில இந்திய அளவில் எட்டாம் இடம் பிடித்து சாதனை படைத்தார். புதுவை மாநிலத்திற்கு பெருமை சேர்த்துள்ளதை தொடர்ந்து அவரை பாராட்டும் விதமாக நேஷனல் ஹியூமன் ரிசோர்ஸ் ஃபவுண்டேஷன் என்ற என்ஜிஓ சார்பாக ப்ராஜெக்ட் ஸ்போர்ட்டா மூலம் அவருக்கு ஷூகு குத்துச்சண்டை பாக்ஸிங் கிட் அளிக்கப்பட்டது. இதனை புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சோம்பட்டு சிவா, சிவகுமார், திருமால், மோகன்ராஜ், ஜெயக்குமார், சுரேஷ், மதுரை என்கிற ஆறுமுகம், பாஸ்கர், ஜெயராஜ், ராஜா, சிதம்பரநாதன், நாஞ்சில், மனோகர், அருள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இவிஎம் மிஷினை தடை செய்ய வேண்டும், மீண்டும் வாக்கு சீட்டு முறையை பயன்படுத்த வேண்டும் என்று மகளிர் காங்கிரஸ் கட்சியின் தலைவி பஞ்சகாந்தி பத்திரிகையாளர் சந்திப்பில் தெரிவித்தார். புதுச்சேரி மகளிர் காங்கிரஸ் தலைவி பஞ்சகாந்தி தலைமையில் பத்திரிகையாளர் சந்திப்பு நிகழ்ச்சி நெட்டப்பாக்கம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மடுகரை பகுதியில் நடைபெற்றது. இதில் பாஜக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று புதுச்சேரி மகளிர் காங்கிரஸ் கட்சியினர் குற்றம் சாட்டினர். மேலும் இந்தியா முழுவதும் இவிஎம் ஓட்டு மிஷின்களை ஒழித்து மீண்டும் பழையபடியே வாக்கு சீட்டு முறையை பயன்படுத்தி தேர்தலை நடத்த வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர். ஓட்டு மிஷின்கள் மீது பொதுமக்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றும் ஆணித்தரமாக தெரிவித்தனர். மேலும் இந்திய விவசாயிகளுக்கு கடன் தள்ளுபடி இல்லை, கார்ப்பரேட் நிறுவனங்களின் கடன்கள் கோடிக்கணக்கில் தொடர்ந்து தள்ளுபடி செய்யப்படுகின்றன. ஏழு கோடி மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு அட்டைகள் நீக்கப்பட்டு அவர்கள் வறுமையில் தள்ளப்பட்டு உள்ளனர். நாட்டில் படித்த நூறு இளைஞர்களில் நாற்பத்தி ரெண்டு பேருக்கு வேலை இல்லை. ஒரு மணி நேரத்திற்கு இந்தியாவில் ஐம்பத்தி ரெண்டு குற்றங்கள் நடைபெறுகின்றன. ஓபிசி, எஸ்சி, எஸ்டி வகுப்பினரில் ஆறு நபர்களில் ஐந்து பேர் ஏழைகளாகவே உள்ளனர் என்றும் தெரிவித்தார்.
இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விஜயவேணி, தெற்கு மாவட்ட தலைவி ருக்மணி, துணைத் தலைவி ஜெயலட்சுமி, பொன்னி சுப்ராயன், அஞ்சலாட்சி, விஜயகுமாரி, விஜயலட்சுமி, நிஷா ஆகியோர் கலந்து கொண்டு செய்தியாளர்களை சந்தித்து பேசினர். திருக்காஞ்சி ஸ்ரீ கெங்கவராக நதீஸ்வரர் தேவஸ்தானத்தில் மாசிமக பிரமோற்சவ விழாவினை முன்னிட்டு கொடியேற்றுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் திருக்காஞ்சி பகுதியில் அமைந்துள்ள அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியான ஸ்ரீ காமாட்சி ஸ்ரீ மீனாட்சி உடனுரை ஸ்ரீ கெங்க வராக நதீஸ்வரர் தேவஸ்தானத்தில் மாசிமக பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு இன்று கொடியேற்றுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் உபயதாரர் கீழ் அக்ரஹாரம் கார்த்திகேயன் நாயக்கர் குடும்பத்தினர் உட்பட ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மாசிமக விழாவானது இன்று தொடங்கி பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி வரை ஒவ்வொரு நாளும் சுவாமி ஒவ்வொரு வாகனத்தில் வீதி உலா வருகிறது. இதில் முக்கிய நிகழ்வாக இருபத்தி மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று திருத்தேர் வடம் பிடித்தல் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இதில் முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு தேரினை வடம் பிடித்து தொடங்கி வைக்கிறார். மாசிமக தீர்த்தவாரி நிகழ்ச்சி இருபத்தி நான்காம் தேதி சனிக்கிழமை அன்று வெகு சிறப்பாக நடைபெறுகிறது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தேவஸ்தான நிர்வாகம், உபயதாரர்கள் மற்றும் திருக்காஞ்சி கிராமவாசிகள் வெகு சிறப்பாக செய்து வருகின்றனர். பூஜைகளுக்கான ஏற்பாட்டினை தலைமை அர்ச்சகர் மற்றும் தேவஸ்தான ஊழியர்கள் சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். அகில இந்திய கிறிஸ்தவ முன்னேற்ற கழகத்தின் தலைவர்கள் சிறப்பு கூடுகை கூட்டமானது வில்லியனூர் தட்டாஞ்சாவடி கிறிஸ்து எனக்கு ஜீவன் ஆலயத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி அடுத்த வில்லியனூர் தட்டாஞ்சாவடியில் உள்ள ரங்கசாமி நகரில் அமைந்துள்ள கிறிஸ்து எனக்கு ஜீவன் ஆலயத்தில் அகில இந்திய கிறிஸ்தவ முன்னேற்ற கழகத்தின் தலைவர்கள் சிறப்பு கூடுகை கூட்டமானது கழகத்தின் நிறுவனரும் தேசிய தலைவருமான சக்கரவர்த்தி பிஷப் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக புதுச்சேரி அரசு தரப்பு வழக்கறிஞர் சசிபாலன் கலந்து கொண்டார். மேலும் இந்த கூட்டத்தில் கிறிஸ்தவ ஆலயத்திற்கு பாதுகாப்பு மற்றும் முறையான அங்கீகாரம் பெறுவதற்கான வழிமுறைகள் ஆலோசிக்கப்பட்டு பாதுகாப்புடன் செயல்படுவதற்கான பல்வேறு தகவல்கள் இக்கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி மாநில தலைவர் ஜாய், தேசிய செயலாளர் செபஸ்தியன், தேசிய துணை செயலாளர் ராமமூர்த்தி, கௌரவ தலைவர் சந்தனகுமார், துணை பொருளாளர் சாலமோன், தேசிய இணை ஒருங்கிணைப்பாளர் வெங்கடேசன், வழக்கறிஞர் ராமமூர்த்தி, பொதுச் செயலாளர் இளைஞரணி செயலாளர் வேதா மற்றும் புதுச்சேரி மாநில ஊழியர்கள், போதகர்கள் மற்றும் கடலூர், பண்ருட்டி, விழுப்புரம் போதகர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பைபாஸ் அருகே உள்ள மிதுன் நகரில் நாற்பத்தி ஆறு லட்சம் எண்பத்தி எட்டாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் இணைப்பு சாலை அமைக்கும் பணியை அரசு கொறடா ஏகடி ஆறுமுகம் எம்எல்ஏ பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பைபாஸ் அருகே உள்ள மிதுன் நகரில் முதலமைச்சர் வழிகாட்டுதலின் பேரில் பொதுப்பணித்துறை நிதியுதவியுடன் நாற்பத்தி ஆறு லட்சம் எண்பத்தி எட்டாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் இணைப்பு சாலை அமைக்கும் பணி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக அரசு கொறடா A K D Arumugam M L A கலந்து கொண்டு சாலை அமைக்கும் பணிகளை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இந்த இணைப்பு சாலையானது புதுச்சேரி கடலூர் சாலையில் இருந்து தேங்காய்த்திட்டு, வேல்ராம்பட்டு, கொம்பாக்கம், ஒதியம்பட்டு மற்றும் தவளக்குப்பம், அரியாங்குப்பம் போன்ற பகுதிகளில் இருந்து தட்டாஞ்சாவடி தொழிற்பேட்டை, மேட்டுப்பாளையம் தொழிற்பேட்டை ஆகிய பகுதிகளுக்கு செல்பவர்கள் இந்த புதிய பாதை மூலமாக செல்லலாம். இதனால் போக்குவரத்து நெரிசல் குறைக்கப்படும். இவ்விழாவில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கூட்டம் செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் மதிவாணன், இளநிலை பொறியாளர் ரங்கராஜ், ராஜமாணிக்கம், ஒப்பந்ததாரர் முத்துக்குமரன் மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். கதிர்காமம் தொகுதிக்குட்பட்ட பவளநகர் மற்றும் சத்யசாயி நகரில் தார் சாலை அமைக்கும் பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். கதிர்காமம் தொகுதியில் தொடர்ந்து மக்களின் அடிப்படை வசதிகள் மற்றும் சாலை அமைக்கும் பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் நிறைவேற்றி வருகிறார். அந்த வகையில் தொகுதிக்குட்பட்ட பவளநகர் மற்றும் சத்யசாய் நகரில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து சுமார் இருபத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் தார் சாலை மற்றும் வாய்க்கால் அமைக்கும் பணி நடைபெற்றது. இதனை சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் தொகுதி என் ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், அப்பகுதி ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். இருபத்தி இரண்டாம் தேதி கூடுகிறது புதுச்சேரி சட்டப்பேரவை. இடைக்கால பட்ஜெட் தாக்கலாகிறது. கடற்கரை சாலையில் பழங்குடியினத்தவர் குழந்தை கடத்தல், புதுச்சேரியில் பரபரப்பு. புதிய சட்டமன்றம் கட்டுவதற்கு கோப்பு ஐந்து மாதங்களாக ஆளுநரிடம் உள்ளதாக சபாநாயகர் குற்றச்சாட்டு. எந்த கோப்புகளும் தன்னிடம் இல்லை, சபாநாயகர் குற்றச்சாட்டுக்கு ஆளுநர் தமிழிசை பதில். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.